ஒவ்வொரு கிரியைகளிலும் உண்மையாயிருந்தா நமக்கு கிடைக்க போகிற பரிபூரண ஆசீர்வாதத்தை யாருங்க தடுக்க முடியும் சொல்லுங்க? உண்மை பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில் கொண்டு வரப்போகிறது. அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபிரேயர் 3:5 மோசே அவருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு நம்முடைய இருதயத்துக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் நாம் தேவனுடைய வீடாக இருக்கிறோம். இதை ஆலயம் என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த வீட்டிலே தேவன் இருக்கிறார். அவரை கொண்டிருக்கிற நாம் அவருக்கு, அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலும் உண்மையாக இருந்தால், நீதியை நடப்பித்தால், நியாயமாய் வாழ்ந்தால் பரிபூரண ஆசீர்வாதங்களை நாம் பெறுவோம். அவர் உண்மையாயிருக்கிறார், நானும் உண்மையாயிருக்க வேண்டும். அவர் எனக்குள் இருக்கிறார், அவருடைய ஆவி எனக்குள் இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு கிரியைகளிலும் உண்மையாயிருந்தா நமக்கு கிடைக்க போகிற பரிபூரண ஆசீர்வாதத்தை யாருங்க தடுக்க முடியும் சொல்லுங்க? உண்மை பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில் கொண்டு வரப்போகிறது. பெற்றுக் கொள்ளுங்கள் இன்றைக்கு. God bless you.